Subscribe now and press the bell icon. Never miss an update.
Okay, இப்போ எப்படி சிஸ்டத்தை நம்ம ஃபோக்கஸ் பண்ணுறது, எப்படி சிஸ்டத்தை கிரியேட் பண்ணுறதை பேசிக் இன்னைக்கு பார்க்கலாம். சிஸ்டத்துக்கான அடுத்தடுத்த வீடியோக்களில் நான் வந்து சிஸ்டத்தை எப்படி கட்டமைப்பு பண்ணுறது, அதை வச்சு எப்படி இப்போ லைஃப்பில் ஜெயிக்கிறதுன்னு சொல்லித்தரேன். இந்த இடத்துல ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன் நண்பர்களே. ப்ரிசிஷன்ற ஒரு வேர்டு இருக்குது. என் குரு அடிக்கடி சொல்லுவாங்க. ப்ரிசிஷன் அப்படின்னா என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா, தெளிவாக அல்லது துல்லியமாக இருக்கும். தெளிவாக அல்லது துல்லியமாக என்ன இருக்கும்? ப்ரிசிஷன்ற வார்த்தை. இந்த துல்லியம்ன்ற வார்த்தைக்கு இன்னொரு வார்த்தை இருக்குது. ப்ரிசிஷன்னா அழகான தமிழ் வார்த்தை. தமிழே அழகுதான். எவ்வளோ அழகு வார்த்தைகள் இருக்கு தெரியுமா? திட்ப நுட்பம் அப்படிங்கிறாங்க. திட்ப நுட்பம் என்ன வார்த்தை? அதுதான் சொல்றேன், நம்மளாம் வேற லெவல். அந்த வார்த்தையே போதும். இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் உலகத்துல ஒரு டாட்ல எங்கேயும் இருக்கு. திட்ப நுட்பம், அந்த ப்ரிசிஷன்ற வேர்டு. இதை வச்சு நம்ம எப்படி ஒரு சிஸ்டத்தை கிரியேட் பண்றது அப்படின்றத நம்ம இன்னைக்கு பார்ப்போம். ரைட்? இப்போ நம்ம கற்றுக்க வேண்டியது என்ன தெரியுமா? நாம் ஒரு ப்ராசஸை புரிஞ்சுக்கணும், அந்த சிஸ்டத்தோட ப்ராசஸ். இப்போ சிஸ்டம் பற்றி ஒரு பேசிக்கான விஷயத்தை நான் சொல்லித்தரேன். நாளைக்கு சிஸ்டத்தை எப்படி கிரியேட் பண்ணுறதுன்னு சொல்லித்தரேன். ரைட்? முதல்ல ஒரு ப்ராசஸ்க்கு பேர் என்னன்னா செயல்முறைன்னு வச்சுப்போம், தமிழில் சொல்கிறேன். ரைட்? அந்த செயல்முறையை நம்ம சரி செய்யணும். எப்படி? நாம் என்னென்ன விஷயங்கள் செய்யணும், ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுக்கு என்னென்ன விஷயங்கள் செய்யணும். பிஸ்னஸ்ன்றது ஒரு எக்ஸாம்பிள், உங்களுக்கு வேணுங்கிறத நீங்கள் வச்சுக்கலாம். சரியா? அப்போ நம்ம எப்படி இந்த ப்ராசஸை செயல்படுத்துகிறோம் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. நாம் ஒரு ப்ராசஸை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் எப்படி ஒர்க் பண்ணோம் அப்படின்னு கற்றுக்கிறோம். ஏற்கனவே ஒரு பிஸ்னஸ் நம்ம ஆரம்பிச்சோமா, அதில் ஏதாவது ஃபெயிலியர் இருந்துச்சா, செட்பேக்ஸ் வந்துச்சா, அதை முதல்ல எழுதுங்க. ஃபெயிலியர்லேருந்து என்ன கற்றுக்கிட்டீங்க? இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பிஸ்னஸை மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. இந்த பிஸ்னஸ் இருப்பாங்க, அந்த பிஸ்னஸ் போவாங்க, இந்த பிஸ்னஸ்க்கு வருவாங்க, இல்லை ஒரு வேலையில் இருப்பாங்க, அடுத்த வேலைக்கு போவாங்க, அடுத்த வேலைக்கு போவாங்க. அந்த வேலையில் நீங்கள் கற்றுக்கிட்ட விஷயம் என்ன, அது அனுபவம் என்ன? ஃபெயிலியர் ஆயிடுச்சா பிஸ்னஸை? தப்பே கிடையாது. நீங்கள் ஃபெயிலியர் பிஸ்னஸ் மேன் தான் கோடீஸ்வரன் ஆக முடியும். சரியா? சக்ஸஸ்ஃபுல் பிஸ்னஸ் மேன் லட்சாதிபதியாக தான் ஆக முடியும். அப்படி வச்சிங்க. ரைட்? அப்போ எங்கே தப்பு பண்ணீங்க, என்ன தப்பு பண்ணீங்க? அந்த ஃபெயிலியர் வந்து பீப்புள் ஃபெயிலியர் கிடையாது, சிஸ்டம் ஃபெயிலியர்.
நல்லா புரிஞ்சுக்க, ஒரு பிஸ்னஸ் ஃபெயிலியர் ஆகுதுன்னா என்ன ஃபெயிலியர்? System failure. அப்போ அதை சரி செய்யறதுக்கு நம்ம சரி ஆயிட்டோமா? இப்போ என்கிட்ட தான் தப்பு இருக்குது அப்படின்னா நான் இந்த பிஸ்னஸ் வந்து அடுத்த பிஸ்னஸ் ஆரம்பித்தா நான் தப்பு தானே பண்ணுவேன். ஏன்னா நான் மாறாமல் எப்படி பிஸ்னஸ் மாறும்? அப்போ நீங்கள் மாறாமல் எப்படி பிஸ்னஸ் மாறும்? பிஸ்னஸ் எது பண்ணாலும் பாருங்க, பிஸ்னஸ் எல்லா பிஸ்னஸும் நல்ல பிஸ்னஸ் தான், எல்லா பிஸ்னஸும் நல்ல பிஸ்னஸ் தான். அந்த பிஸ்னஸை சரியாக பண்ண தெரியாமல், ஒரு சிஸ்டத்தை கிரியேட் பண்ண தெரியாமல், அந்த சிஸ்டத்தை அப்ளை பண்ண தெரியாமல், அப்படி அப்ளை பண்ணும்போது சேலஞ்சஸ் வந்துச்சுன்னா அதை ஃபேஸ் பண்ண தெரியாமல் business failure equal to system failure. அப்போ நான் என்ன சொல்கிறேன், உங்களை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கான டைம் எடுத்துங்க. உங்களோட ப்ளஸ் என்ன, மைனஸ் என்ன, இந்த பிஸ்னஸ்க்கு என்ன தேவை. ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறோன்னு முடிவு பண்ணிட்டோம், ரைட்? அந்த பிஸ்னஸ்க்கு என்ன தேவை, அதை முதல்ல எழுதுங்க. இந்த பிஸ்னஸ்க்கு இதான் ரெக்குவயர்மெண்ட்டு, அது என்கிட்ட என்ன இருக்குது, உங்கள்கிட்ட என்ன இல்லை, முதல்ல நாலேஜ் இருக்கா, ஸ்கில் செட் இருக்கா, இன்வெஸ்ட்மெண்ட்டு, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், பிராண்டிங், அதெல்லாம் அப்புறம். உங்களால் அந்த பிஸ்னஸை பண்ண முடியுமா? யாரை நம்பி இறங்குறீங்க? யார் இதை சொன்னவர் போயிட்டாரா என்ன ஆகும்? உங்களால் தனியாக நடத்த முடியுமா? உங்களுக்கு சப்போர்ட் சிஸ்டம் என்ன? ரைட்டு. இப்போ என்ன செய்கிறீங்கன்னு இப்போ நான் இது வரைக்கும் பாஸ்ட் டென்ஸை எழுதிட்டீங்க. இப்போ ரெக்குயர்மெண்ட் என்ன, அதை உங்களோட ஸ்கில் செட்டும் நாலேஜும் எக்ஸ்பீரியன்ஸும் மேட்ச் பண்ணுதா, அதை எழுதிட்டீங்களா? அல்லது இப்போ நான் ஒன்று சொல்கிறேன், இதை மெயினாக செய்யுங்க, டைரி எடுத்து எழுதி இதை செய்யுங்க. நான் திரும்பவும் சொல்லியிருக்கேன், இந்த வீடியோ என்டர்டைன்மெண்ட் வீடியோ இல்லை, கேட்டுட்டு போயிடாதீங்க. ஒரு நோட்டோ டைரியோ எடுக்காமல் இதை கேட்காதீங்க, சரியா? அப்படி கேட்கறது வேஸ்ட்டு. இது மோட்டிவேஷனால நான் பேசுறது தேவையும் இல்லை. நான் ஸ்ட்ராட்டஜி சொல்லித்தரேன், இதை பண்ணுங்க ஜெயிப்பீங்க, இதை பண்ணுங்க கடன் அடையும், இதை பண்ணுங்க சக்ஸஸ் வரும். அது மாதிரி ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுறீங்க, உங்களை பற்றியான 5 நல்ல விஷயத்தை எழுதுங்க, உங்களோட கேரக்டர். அடுத்தது உங்களை பற்றியான கெட்ட கேரக்டர் மைனஸ் எழுதுங்க. மூணாவது, இதை பண்ண மாட்டீங்க நான் நம்புறேன், இருந்தாலும் நான் சொல்கிறேன், உங்களை பற்றி கேவலமான விஷயத்தை 5 எழுதுங்க. அது என்னது கெட்டது, நல்லது நான் வந்து ஹெல்பிங் டெண்டன்சின்னு எழுதிட்டீங்க, ஓகே நல்லது. அடுத்தது கெட்டது, என்னால் காலைல எந்திரிக்க முடியாது, அது கெட்டது. என்னால் எக்ஸசைஸ் பண்ண மாட்டேன், வாக்கிங் போக மாட்டேன், அது கெட்டது. உங்களை பற்றி கேவலமான 5 விஷயத்தை எழுதுங்க. ஏன்னா அதுதான் ரியாலிட்டி. அதை மாற்றாம எதுவும் மாறாது. ஒரு சிஸ்டம் வந்து உங்களை சரி பண்ணும், சரியா? அப்போ எது இதெல்லாம் இது வரைக்கும் நீங்கள் பண்ணுறீங்க அதை எழுதுங்க. அந்த டைரி நீங்கள் எடுத்து அப்புறம் பேப்பரில் எழுதுங்க, கீச்சு கூட போட்டுருங்க, எரிச்சு கூட போட்டுருங்க, அதை எழுதுங்க. இதை பண்ணிட்டீங்களா? இப்போ இந்த பிஸ்னஸ் பாயிண்ட் ஆஃப் வியூ எடுங்க, இது பர்சனல். இந்த பிஸ்னஸில் எது பாசிட்டிவ் எது நெகட்டிவ், என்ன பண்ணணும்? பாசிட்டிவ் என்கிட்ட இருக்குது, இப்போ இன்வெஸ்ட்மெண்ட் தேவை, இதுக்கு எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் தேவைப்படும்? 10 லட்சம் தேவை, என்கிட்ட 5 லட்சம் இருக்குது. அந்த 5 லட்சத்துக்கு என்ன பண்ண போகிறோம்? சரி, இதில் என்ன கெட்டது? ஒருவேளை இந்த பிஸ்னஸில் என்னென்ன விஷயங்கள் த்ரெட்டனிங் வந்து இது மூடப்படலாம், என்கிட்ட ரன்னிங் கேபிட்டல் கிடைக்காம போகலாம். 10 லட்சம் தேவை, என்கிட்ட 1 லட்சம் தான் இருக்குது, 8 லட்சம் 9 லட்சம் என்கிட்ட இல்லை. அப்போ என்னென்ன விஷயங்களை இது மாதிரி ஸ்ட்ரக்சர் பண்ணுங்க, சிஸ்டம் பண்ணுங்க. எடுத்தோடனே பிஸ்னஸ் ஆரம்பிச்சிடாதீங்க. எழுதிட்டீங்களா? நான் பர்சனலாகவும் உங்களை மாற சொல்கிறேன், பிஸ்னஸ் ரீதியாகவும் மாற சொல்கிறேன், ரைட்? இப்போ ஒரு கேள்வி கேட்குறேன், பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும் போது ஏன் நீங்கள் பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்?
இதுக்கு மூல காரணம்னு சொல்லிட்டேன். இதை கோல்டன் ஹவரில் ஆரம்பிங்க. இந்த கேள்வியை கோல்டன் ஹவரில் கேளுங்க. சரி, அப்போ எந்திரிக்கணும்ல. இப்போ சரி, எந்திரிக்கிறத பற்றி நான் சொல்கிறேன். ஏன் நீங்கள் எந்திரிக்கணும்? கோல்டன் ஹவர் பண்ணணும். அந்த கோல்டன் ஹவரை என்ன பண்ண போறீங்க? பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுக்கான R&D பண்ண போறீங்க, ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் பண்ண போறீங்க. ரைட். இந்த 1 ஹவருக்கு முன்னாடி நீங்கள் எந்திரிக்கணும்னா பேசிக் லாஜிக்கு 1 ஹவருக்கு முன்னாடியாவது நீங்கள் தூங்க போகணுமா இல்லையா? தூங்க போகிறது 1 hour 2 hours லேட்டான பின்னாடி காலைல உங்களால் எந்திரிக்க முடியுமா? எந்திரிக்க முடியாது. எந்திரிக்கிறதுக்கு ரெண்டே ரெண்டு டிப்ஸ் இருக்குது. ஒன்று, நீங்கள் 7 மணிக்கு எந்திரிக்கிறவரா இருந்தால் 6:45, 6:30, 6:15, 6 அப்படின்னு சொல்லிட்டு கால் கால் மணி நேரமாக முன்னாடி போகிறது. இல்லை அப்படின்னா 4 to 5 இதை கோல்டன் ஹவரை பண்ணிட்டு அதுக்கப்புறம் தூங்கிட்டு 7 மணிக்கு 8 மணிக்கு ஆஃபீஸ் போகிறது. சரியா? பட் எது வேணால் நீங்கள் பண்ணலாம். ஏன் நான் எந்திரிச்சு கோல்டன் ஹவர் பண்ணிட்டு தூங்கலாமா? அது நல்லது அல்ல. அதுக்கு என்ன பண்ணணும்? 15 மினிட்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் முன்னாடியே போகிறது ரொம்ப நல்லது. சரியா? அதனால தான் இந்த ட்ரைனிங்கை உண்மையிலுமே சொல்கிறேன். இந்த 6 மணிக்கு கொடுக்குறது எனக்கு பிடிக்கல. 4 மணிக்கு இந்த ட்ரைனிங்கை கேட்டிங்கன்னா செஞ்சீங்கன்னா வேறு மாதிரி இருக்கும். ஆனால் ஒரு சில பேர் என்ன சொல்கிறாங்க, கோல்டன் ஹவர் நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம், அதனால 4 மணிக்கு நாங்கள் பண்ணிடுறோம், ட்ரைனிங் நீங்கள் 6 மணிக்கு கொடுங்க, அதனால தான் நான் 6 மணிக்கு ஆரம்பித்தேன். நீங்கள் இந்த ட்ரைனிங் வரத்துக்கு முன்னாடி கோல்டன் ஹவரை முடிச்சுட்டு வாங்க. கோல்டன் ஹவர் தெரியல அப்படின்னா கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனை கிளிக் பண்ணுங்க. ரைட். இப்போ காலைல எந்திரிக்கணும்னு முடிவு பண்ணீங்க, நீங்களே எந்திரிச்சிருவீங்களா? இல்லை வேற யாராவது எழுப்பிடணுமா? இல்லை அலாரம் வைக்க போறீங்களா? சரி, நீங்களே எந்திரிக்க போறீங்க, 4 மணிக்கு எப்படி எந்திரிப்பீங்க? அலாரம் வைக்கணும். சரி, இப்போ பெட்டு டைம் என்ன? 12 மணிக்கு போயிட்டு 4 மணிக்கு உங்களால் எப்படி எந்திரிக்க முடியும்? அப்போ என்ன பண்ணுங்க, ஒரு டைரி எடுத்து எழுதுங்க. தெரியுமா என்ன தெரியுமா? பெட்டுக்கு இத்தனை மணிக்கு போனேன், இன்னைக்கு 4 மணிக்கு எந்திரிக்க முடியல, 5 மணிக்கு தான் எந்திரிச்சேன். ஸ்லீப் டைம்னு போடுங்க, வேக்கப் டைம்னு போடுங்க. நான் திரும்ப சொல்கிறேன், ரெண்டே ரெண்டு டைமை போடுங்க. ஒன்று ஸ்லீப்பிங் டைம்னு ஒன்று போடுங்க, இன்னொன்று வேக்கப் டைம்னு ஒன்று போடுங்க. எவ்வளோ நேரம் நீங்கள் தூங்கிருக்கீங்க? ஒரு வேளை பகலில் தூங்குறதுக்கு வாய்ப்பு கிடச்சுன்னா 24 ஹவர்ஸில் நைட்டு எத்தனை மணி நேரம் தூங்கிருக்கீங்க, பகலில் எத்தனை மணி நேரம் தூங்கிருக்கீங்க, இதை டைரியில் எழுதுங்க. நான் என்ன பண்ணி வச்சிருக்கேன்னா, என் குருவை சந்தித்த பிறகு என்னோட டைரியில் ஸ்லீப் டைம்னு கீழேயும் வேக்கப் டைம் காலையிலையும் போடுவேன். அப்போ எந்திரிச்சோன்னே வேக்கப் டைம் 3:40 எழுதிடுவேன். 3:45, 3:40, 4 o'clock, 2:30 அது மாதிரி எழுதிடுவேன். கீழே பார்த்தீங்கன்னா எப்போ நான் தூங்க போகிறேனோ அதை எழுதிடுவேன். பெட் டைம் என்னது? 10 மணி, 10:30, 11, எத்தனை மணி ஆனாலும் எழுதிடுவேன். இதை கால்குலேட் பண்ணி பாருங்க. ஒரு வாரம் கழிச்சு எத்தனை மணி நேரம் நீங்கள் தூங்கிருக்கீங்க? முதல்ல டைமை சரி பண்ணாமல் எதுவுமே சரியாகாது. டைம் சரியாகணும். அப்புறம் அந்த டைமில் நீங்கள் என்ன பண்ணீங்க, அதுக்கு தான் இந்த to do list, priority, review, monitor, இந்த நாலு இருக்குது. ரைட். இப்போ லேட் நைட்டு போகிறேன், லேட் நைட்டில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? மொபைல் பார்க்குறீங்களா? மொபைல் என்னத்தை பார்க்குறீங்க? அது கண்ணே கெட்டுரும். அதை பார்க்க அந்த என்னது வெளிச்சம் வந்து என்னவோ பண்ணி தொலையும். சரியா? மைண்டு வேறு வேறு மாதிரி போகும். அதனால் 10 மணிக்கு மேலே தூங்கணும், 9 மணிக்கு மேலே மொபைல் பார்க்கக்கூடாது. சரியா? இதெல்லாம் எதுக்கு நான் சொல்கிறேன்னா, எந்த அளவுக்கு டைமை நீங்கள் வந்து இது சொல்லுவாங்கல்ல, PMS, performance management system, அது மாதிரி டைம் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம் ஒன்று போடுங்க. சரியா? டிஎம்எஸ்னு ஒன்று வச்சுங்க, டைம் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம். இதை ஒரு வாரம் செஞ்சு பாருங்க. நான் ஒன்று ஒரு வார்த்தை சொன்னேன் பார்த்தீங்களா, கேவலமாக நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொன்ன பார்த்தீங்களா, அந்த கேவலமான எண்ணங்கள், சொற்கள், செயல்கள் மாறும். அதுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்ன்றீங்களா? அதுதான் உளவியல். எந்த அளவுக்கு நீங்கள் சீக்கிரம் பெட்டுக்கு போய் சீக்கிரம் எந்திரிக்கிறீங்களோ அந்த கேவலமாக நீங்கள் நினச்சிட்டு இருக்க, எழுதுன அல்லது செஞ்சுக்கிட்டு இருக்க விஷயங்கள் மாறும். அது எதுவானாலும் சரி, உங்களுக்கு சில விட முடியாத பழக்கங்கள் இருக்கலாம். அந்த பழக்கத்தை விடணும்னா கூட இதை நான் சொல்கிறேன், இந்த மாதிரி ஒரு சிஸ்டத்துக்குள்ளே நீங்கள் வாங்க. எதுக்கு நான் சொல்கிறேன்னா, என் குரு சொன்னது என்னன்னா, உன் டைரியில் என்ன எழுதுறியோ அதுக்கு உண்மையா இரு, உண்மையானதை எழுது. அந்த டைரிக்கு அடுத்தது நீ என்ன பண்ணுவ, டூ லிஸ்ட்டு போடுற, அதற்கு உண்மையா இரு. 10 டூ லிஸ்ட்டு போடுறீங்களா, அதில் 6 செஞ்சுட்டீங்களா, 4 தூக்கி அடுத்த நாள் போடுங்க. அப்போ நீங்கள் 4 தான் அப்படின்றது உண்மையாக யாருக்கு இருக்கணும்? உங்களுக்கு இருக்கணும். நீங்கள் உங்களுக்கு உண்மையாக இருங்க. சரியா? அதை பண்ணாதான் என்ன அச்சீவ் பண்ண முடியும் அப்படின்றது தெரியும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் டைரியில் இந்த மாதிரி டைம் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம் போட்டதையும் விட்டுருவீங்க, காலைல எந்திரிக்கிறதையும் விட்டுருவீங்க, பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுக்கான ஸ்ட்ராட்டஜி பண்ணுற கோல்டன் ஹவரையும் விட்டுருவீங்க, பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதையும் விட்டுருவீங்க. அப்படி இல்லாமல் நீங்கள் ஆரம்பிச்சீங்கன்னா மிக கேவலமாக தோத்துருவீங்க. கேவலமான விஷயங்களை சரி பண்ணாமல், டைமை சரி பண்ணாமல், ஆட்டிடியூடை சரி பண்ணாமல், இந்த கோல்டன் அவர் சிஸ்டத்தை சரி பண்ணாமல் பிஸ்னஸ் ஆரம்பித்தா எப்படி சக்ஸஸ் வரும்? இதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறதுக்கும் கோல்டன் ஹவரை ரெகுலராக ஒரு 21 நாள் பண்ணிட்டு ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. யாராக இருந்தாலும் நான் சொல்கிறேன், ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணுமா, ஒரு புது ப்ராஜெக்ட் ஆரம்பிக்கிறீங்களா, ஒரு 7 நாள் கோல்டன் அவர் பண்ணிட்டு அந்த பிஸ்னஸ் ஆரம்பிங்க. அந்த பிஸ்னஸ் வேற லெவலில் இருக்கும். இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொட்டித்தர காத்திருக்கு. See you on top.
Subscribe now and press the bell icon. Never miss an update.